புதிய பாதை புதிய பயணம் என்கின்ற ஏனைய கொள்கையோடு வீறு நடை போட்டு கொண்டிருக்கிற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தென்மண்டல மாநாட்டை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தை வாழ்த்தியவனாக இந்த மாநாட்டினுடைய கதாநாயகனாக ஜொலித்து கொண்டிருக்கிற சிறப்புரை ஆற்ற இருக்கிற எங்களுடைய அன்பு அண்ணன் ஹாரூன் ரஷீத் அவர்களுக்காக ஒரு வாழ்த்து மடலையும் அல்லது துரோகிகளுக்காக நான் ஒன்றை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை ஆற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டிருக்கிறேன். அதற்காக வாய்ப்பளித்த என்னுடைய அண்ணன் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, துரோகிகளே துரோகிகளே, வெற்றி என்பது இலகுவாக கிடைத்து விடுமா? நீங்கள் எங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என்னதான் முன்னேற்றத்தை தடுக்க நினைத்தாலும் இந்த இடத்திற்கு வருவதற்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் துரோகங்களையும் சந்தித்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். களப்பணியிலும் களத்திலும் நாங்கள் முன்னேற்றம் கண்டு கொண்டிருக்கிறோம். துரோகிகளே துரோகிகளே, எங்கள் வெற்றியை நீங்கள் தடுக்க நினைத்தால் முடிந்தால் நீங்கள் தடுத்து பாருங்கள், இல்லை என்றால் எங்களோடு மோதி நீங்கள் வெற்றி பெற்று காட்டுங்கள். நிச்சயமாக நாங்கள் களத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய ஜனநாயக உரிமை மீட்பு மாநாடு எதற்காக என்று இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாக வக்பு சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும். நான் கேட்கிறேன், ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசே, உனக்கு முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களையும் முஸ்லிம்களுடைய பள்ளி வாசல்களையும் மாட்டுக்கறியும் மதத்தையும் வைத்து உன்னால கலவரம் செய்யாம இருக்கவே முடியாதாடா. எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல்ல இது இல்ல அது இல்ல, பள்ளிவாசலுக்கு கீழே தான் கோயில் இருக்குமா? உனக்கு வேற வேலையே இல்லையா? ஏன் இதை அவங்க செய்யறாங்க தெரியுமா? அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, தொப்புள் கொடி உறவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்து சொந்தங்களையும் கிறிஸ்தவ சொந்தங்களையும் இஸ்லாமிய சொந்தங்களையும் பிரித்தால் தான் அவனால் ஆட்சி செய்ய முடியும். இல்லை என்றால் அவனால் இந்தியாவில் ஆட்சி செய்ய முடியாது, குறிப்பாக தமிழகத்திலே ஆட்சி செய்ய முடியாது. அதனால தான் சிக்கந்தர் மலை பிரச்சனை, முருகன் மலை பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான்.
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 பயன்படுத்தி அன்றைக்கு உச்சநீதிமன்றம் என்று சொன்னது, இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் போதும்பா, 1991 வக்பு சட்டத்தை பயன்படுத்தி வழிபாட்டு அவரவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் அவரவர்களுக்கு சொந்தமானது என்று தானே சொல்லியிருக்கிறார். நீ எதற்காக அங்கே கையை வைக்கிற? ஏன்னா நீ செங்கோட்டையில கொடியேற்றிய அதுவே இஸ்லாமியர்களுடையது. நீ நாடாளுமன்றத்தில் முன்னாடி உட்கார்ந்து பேசினியே அதுவும் இஸ்லாமியர்களுடையது. இன்றைக்கு இந்தியாவிலே ஏறக்குறைய 3000 லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இஸ்லாமியர்களுடையது. இது எங்கள் பாட்டன் முப்பாட்டன் சம்பாதித்து வைத்தது. கைபன் போலன் கால்வாய் வழியாக வந்த ஆரிய பார்ப்பன கூட்டத்திற்கு பிச்சை எடுக்க வந்த மாடு மேய்க்க வந்த கூட்டம் எங்களுடைய சொத்துக்களை நீ பறிக்க நினைத்தால் நீ பறித்து பார், எங்களை பறித்து பார், அங்கே எங்களை சிங்கம் போன்று நீ காண்பாய் என்று இங்கே நாங்கள் கர்ஜனை செய்கின்றோம். அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு, இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்றைக்கு அரசு செய்து கொண்டிருக்கிற இன்றைக்கு திராவிட மாடல் அரசு ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நீ நடத்த முன் வர மாட்டேங்கிற? ஏன்னா ஏன் நேத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கானால ஆட்சிக்கு அமர்ந்த காங்கிரஸ் கூட இஸ்லாமியர்களுடைய அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி 12% இஸ்லாமியர்கள் இங்கே வாழ்கிறார்கள், அவர்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்தில் நீ ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தல தெரியுமா? 7% இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தா அவன் 30-40 சீட்டு கேட்பாங்களே, எதிர்கட்சியாக உட்காருவாங்களே, அரசியல் அங்கீகாரம் பெற்று விடுவார்கள், இந்த சமூகத்திலே உயர்ந்து விடுவார்கள் என்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒன்றிய பாசிச பாஜக அரசோடு கள்ள தொடர்பு வைத்துக் கொண்டு இன்று வரை நடத்தாமல் ஏன் காலம் கடத்தி கொண்டிருக்கிறாய்? அது மட்டுமல்ல, 10 ஆண்டு காலமாக சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மடிந்து கொண்டிருக்கிற எங்களுடைய தொப்புள் கொடி உறவான இஸ்லாமியர்களை சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் நெடுங்காலமாக கோரிக்கை வைத்தோம். சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது என்ன சொன்னீர்கள்? நாங்கள் இஸ்லாமிய சமுதாய மக்களினுடைய கோரிக்கையாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்வோம் என்று சொல்லிவிட்டு IAS அமுதாவை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் நீ அபிடவிட் செய்கிறாய், அவர்கள் இன்னும் தீவிரவாத சிந்தனையிலே இருக்கிறார்கள் என்று. நீயா இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன்? நீயா இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் என்று நாங்கள் கேட்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் கேட்டோமா? உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது, 161 பயன்படுத்தி மாநில அரசிற்கு உரிமை இருக்கிறது, நீ விடுதலை செய்து கொள் என்று. நாங்க கேட்டோமா? Adinatha commission, Saminatha commission, Kaminatha commission நாங்க கேட்டோமா? ஒரே ஒரு கையெழுத்து போட்டு விடுதலை செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. ஏன் செய்யலைன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வரும், இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கியை வாங்கணுன்றதுக்காக சிறைவாசிகள் விடுதலை, சிறைவாசிகள் விடுதலைன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறாய். இனியும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. களம் காத்து கொண்டிருக்கிறது. நாங்களும் களமாட தயாராகி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வெல்வோம் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் அன்பு தலைவர் அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.